Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம், யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம neeya naana ஃபேமஸான ஒரு யங்கான மாமியார் அண்ட் மருமகளை தான் பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அவங்க வீடு. அவங்க மேலே தான் நமக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே. ஸ்வர்ணலதா மேம், ஹாய், எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
இவங்க தான் நம்ம neeya naana famous Swarnalatha ma'am. இவங்க கிட்டயும் இவங்களோட மதர் இன்லா கிட்டயும் தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
உங்களுக்கு எதுல இது என்ன எடுத்து கொடுக்க போறீங்க?
கிரிஞ்ச் பதுமை.
யார் அந்த கிரிஞ்சு பதுமை? என்ன என்னமோ அவார்டு வாங்க வர மாதிரி வரீங்க. ஏங்க கிரிஞ்ச் ஓ
சார் இதான் சார் ஃபர்ஸ்ட் கொடுக்குறா. அதனால அவள்கிட்ட ஒரு பொருளும் வாங்க முடியாது.
ஏன் கிரிஞ்சு பதுமை?
அவர் எப்ப என்னை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா இவங்க கூட அக்கம்பனி பண்ணிடுவாங்க.
அதான் அவங்க கிரிஞ்சுக்கிறாங்க, நீங்க ஜாலியாக தான் சொல்றீங்க.
இப்பதான் heroine of the show, the mother in law of the family, அவங்கள்ட்ட பார்க்க போறோம். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டும் போதே கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஒரு அம்மா மம்மி மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சின்சியரா. ஹலோ அம்மா, என்ன பண்றீங்க?
உங்களுக்கெல்லாம் டீ போட்டுன்னு இருக்கேன்.
டீ போட்டுருக்கியா?
Welcome. ஆமா,
இன்னைக்குதான் எப்படி சொல்றது, ரொம்ப யங்கா பார்த்துட்டு இன்னைக்கு வந்துட்டு சாரி கட்டிட்டு ரொம்ப அப்படி இல்லை, ரொம்ப ஆர்த்தடாக்ஸா பார்க்கும்போது புதுசா தெரியுறீங்க.
வயசானவளா இருக்கேன் நான். ஆர்த்தடாக்ஸ் இல்ல, அன்னைக்கே என் மருமக வந்து சொன்னா கொஞ்சம் சாரி கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டா இல்லையா, சரி இந்த ஷோல அவளுக்காக கொஞ்சம் சாரி கட்டிப்போமே அப்படின்ட்டு தான்.
ஓகே.
அவ கம்பல் பண்ணல, சுடியே போட்டுங்கன்னா இல்ல ஒரு சேஞ்ச் இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் மாமியாரா தெரியும்.
ம் ஓகே, மாமியார் கெட்டப்க்கு ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா?
ஆமா ஆமா.
நம்ம ஷோஸ்லயே பார்த்துருந்தோம்னா ஒரு நல்ல ஜோவியலான mamiyar marumagal அந்த மாதிரி தான் இருந்தது. அவங்க சொல்லும் போதே பர்ஃப்யூம்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருவாங்க தெரியுங்களா அப்படி சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே ஒளிச்சு வச்சிருவீங்களா?
கண்டிப்பா ஒளிச்சு வைப்பேன்.
ஐயோ,
அவங்களுக்காக இல்ல, ஜென்ரலாவே வந்து அந்த கொஞ்சம் காஸ்ட்லியா வாங்கும்போது எங்க ஹஸ்பண்ட் ஓவரா பெர்ஃப்யூம் போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க சேல்ஸ்ல இருக்கிறதுனால எனி டைம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக ஒளிச்சு வைக்கிறது தான் அது. அது இவங்க வரும்போது ஒளிஞ்சே இருக்கிறதுனால அவங்களுக்கு அது தெரிஞ்சு
ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க, சே கல் நெஞ்சக்கார மருமக பர்ஃப்யூம் கூட ஒளிச்சு வச்சிடுறாங்க.
லைட்டா கொஞ்சம் கல் நெஞ்சு கட்டிதான்.
ஓகே, நானே உங்களை எஸ்கேப் பண்ணி ஒண்ணு நினைச்சாலும் நீங்களே வாலண்டியரா மாட்டிக்கிறீங்க.
உண்மையை ஒத்துக்கணும் இல்லையா?
ஓகே, கண்டிப்பா.
எப்படி இருந்தாலும் சொல்ல போறாங்க, அதை நம்மளே சொல்லிட்டா வேற யாரும் சொல்ல தேவையில்லை.
ம் ஓகே. நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போது எனக்கு உங்க மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜா இல்ல love மேரேஜானே டவுட் வருது. அரேஞ்ச் மேரேஜா love மேரேஜா மேம்?
love மேரேஜ் தான். love Come arrange.
love மேரேஜ் தான். okay.
நான் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன், அவங்க தேர்ட் இயர் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ அப்போது பார்த்தாங்க, சொன்னாங்க.
நான் சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒத்துட்டாதான் வந்து என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். ஒத்துக்க வச்சிடலாம் அப்படின்னாங்க. ஸோ வெயிட் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அவன் எவ்வளோ நாள் ஆனாலும் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே பண்ணுவார் போல அப்படின்னு நாங்கள். ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு தான் நாங்கள் மேரேஜ் பண்ணது. ஒரு 7 years of love.
7 years.
7 years love பண்ணி.
அதே ஒரு எபிசோடா எடுக்கலாம் போலயே. உங்க ஹஸ்பண்ட் இருக்காரா இங்க?
ஆ இருக்காங்க, மேலே தான் இருக்காங்க.
மேலதான் இருக்காங்க. Hi sir.
Hello. hi, நல்லா இருக்கேன்.
Hello, எப்படி இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கும். எல்லாரும் மேல வடகத்தை காய போடுவாங்க, நீங்க வெயில காஞ்சிட்டு இருக்கீங்க.
இல்லை, மீட்டிங் இருந்தது, சரி கால் பேசிட்டு அப்படியே வாக்கிங் பண்ணிட்டு.
Okay okay. இவங்களையும் உங்க மதரும் வந்து நல்லா தெரியும். அவங்க வந்துட்டு ஃபேமஸே ஆகிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமா இருக்க உங்களதான் யாருக்கு இன்னும் தெரியல.
அப்படிதான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட்டாக சொல்லணும்னா நான் ப்ரப்போஸ் பண்ணேன். ஸோ அவங்க வந்து வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க.
ஓகே,
சரி டைம் எடுத்துக்கங்க அப்படின்னேன். பட் ரொம்ப டைம் கொடுக்க முடியாது, ஒரு நெக்ஸ்ட் ஒரு 2 டேஸ் தான் டைம் கொடுத்தேன்.
2 days இதுதான் நீங்க கொடுத்த டக்கா?
2 டேஸ் தான் கொடுத்தேன்.
ஓகே.
தேர்ட் டே college லேயே கேட்டேன், என்ன ரிசல்ட், எஸ் ஆர் நோவான்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்த்துட்டு போயிடுறேன்.
ஓ, நீங்க வழிப்பறி பண்ணிருக்கீங்க சார்.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இல்லை வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க, அதெல்லாம் எனக்கு ஓகே அப்படின்னாங்க.
ஓகே.
ஸோ அப்புறம் ஃபோட்டோ கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டே நான் ப்ரப்போஸ் பண்ணோடனே அவங்க ஃபோட்டோ வாங்கிட்டு போய் காமிச்சு இந்த பையன் தான் love பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வீட்டில் அப்ரூவல் வாங்கிட்டு தான் வந்து என்கிட்ட அவங்க லவ்வே அக்செப்ட் பண்ணாங்க.
நீங்க இப்படி 30 செகண்ட் வீடியோல வர குக்கிங் மாதிரி சொன்னீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. லைக் college ரெண்டு பேரும் ஒரே college ஒரே கிளாஸ்ங்களா?
ம் இல்லை, சேம் college தான். நான் ஃபைனல் இயர், அவங்க செகண்ட் இயர். என்னோட ஜூனியர் ஆக்சுவலாக அவங்க, பட் வேறு டிபார்ட்மெண்ட்.
வேற டிபார்ட்மெண்ட்.
வேற டிபார்ட்மெண்ட்.
டிபார்ட்மெண்ட் விட்டு டிபார்ட்மெண்ட். உங்க டிபார்ட்மெண்ட் பசங்க போய் திட்டலையா அவங்களைய?
இல்ல கொஞ்சம் பேரு கொஞ்சம் வெஞ்சன்ஸ்ல தான் இருந்தாங்க.
இல்லை, சண்டையெல்லாம் நடந்திருந்தது, சண்டையெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே
கிரிக்கெட் விளையாட போகும்போது அவங்க கிளாஸ் பசங்க வந்து என்ன கேட்டு நான் அடித்து சண்டை போட்டு நான் தான் love பண்ணுவேன்.
ஓகே. எப்படி உங்களுக்கு உங்களை பார்த்தோன்னா பிடிச்சிருச்சா? காலேஜுங்கும் போது நிறைய பொண்ணுங்க இருப்பாங்க.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இவங்களை வந்து செகண்ட் இயர் வந்து இவங்க college கல்ச்சுரல்ஸ் அப்போது baratanattiyam பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ நான் அப்போ தான் அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு அவங்க யார் என்னன்னே தெரியாது. baratanattiyam ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் நான் அவங்கள பார்த்தேன். ஸோ பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சது. ஏன்னா நார்மலாக நான் மீடியா பேக்ரவுண்ட்லேருந்து வர்றதுனால ஸோ எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் அது கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்ற போது எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன். சரி ஓகே நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் பார்த்தேன். 1 வீக் அப்புறம் நானே நம்பர் கேட்டு ஒரு 2 நாள் பேசினேன். 3ஆவது நாள் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன்.
இது என்னதுங்க இப்படி 2 மினிட்ஸ் மேகி மாதிரி நீங்க சொல்றீங்க? கதை தான் 2 நிமிஷத்துல சொல்றீங்கன்னு பார்த்தா லவ்வே ரெண்டு நாளா சொல்லிருக்கீங்க.
அது அப்படியே மைண்டில் அப்படியே பதிஞ்சிருச்சு அந்த இன்சிடென்ட்லாம்.
ஓகே
ஃபர்ஸ்ட் love இருந்திருக்கு, இல்லாமலாம் இல்லை, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஓகே.
I told her this was my past, இப்படி தான் இருந்தது. ஸோ நான் I'm changed. சரி, அவங்கள பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து love பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்ததை she was able to break it. அந்த ஒரு தாட்டை வந்து அவங்க தான் பிரேக் பண்ணாங்க. ஸோ அதனால தான் மேபி எனக்கு என்னவோ அவங்கள ரொம்ப பிடிச்சது.
ஓகே. ஆனா அவங்களுக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஒரு பேப்பர் ஐடியா தான் இருந்திருக்கீங்க, யாருன்னே தெரியல, ஐயோ யாரா இவன் அப்படின்னு நினைச்சிருந்திருக்காங்க. ஓகே
ஸோ அது நான் நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி இருக்கும்போது என்னையும் யாரும் டீஸ் பண்றாங்கன்னு நினைச்சுதான் நான் ரெஸ்பாண்ட் பண்ணல.
ஓகே.
தெரிஞ்சிருந்தா அந்த 1 வீக் வேஸ்ட் பண்ணிருக்கேன்.
அது இப்பதான் சொல்றாங்களா இல்ல உங்களுக்கு இப்பதான் தெரியுதா?
இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன் அவர்கிட்ட.
இல்லை, எனக்கே இப்போதான் தெரியுது.
ஓகே. பட் நீங்க ஒரு மருமகளா எப்படி ரொம்ப சமத்தா இருப்பீங்களா, இல்ல என் மாமியார் கூட நான் எப்பவும் டிஷம் டிஷம் தான் அப்படியா?
இல்லை, சண்டையே போட்டதில்லை எங்கள் மாமியாரோட. ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகும்போது 18 இயர்ஸ், எது படித்து முடிச்சு டைப் ரைட்டிங்லாம் முடிச்சோடனே மேரேஜ் பண்ணியாச்சு. எதுவுமே தெரியாது. ஒரு இன்னொரு இடத்துல கொண்டு புதுசாக போன அது ஃபீலிங் தான் இருக்கும். முன்ன பின்ன யாரையுமே தெரியாது. அதுக்கு எல்லாமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது எங்கள் மதரின்லா. நான் இருக்கேன் நான் இருக்கேன்ட்டு. அப்புறம் ஜாலியாக தான் இருக்கும்.
எங்கள் அப்பா அம்மா வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். பட் லிட்ரலாக அவங்கள பார்க்கும்போது வந்து அரேஞ்ச் மேரேஜ் மாதிரியே தெரியாது.
ஓகே.
அவங்க வந்து மோர் ஆஃப் ஒரு love மேரேஜ் பண்ண கப்புள்ஸ் மாதிரியே தான் இருப்பாங்க. எங்கள் முன்னாடி ரொமான்ஸ் பண்ணுவாங்க, எங்களுக்கு அது ஆடாக இருக்காது, ஆக்வர்டாக இருக்காது. ஸோ அதெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனால I know how to respect my wife. So அங்கேருந்து எங்கள் அப்பாகிட்டேருந்து அதெல்லாம் லேர்ன் பண்ணது தான். இன்ஃபேக்ட் வந்து இவங்க டான்ஸ் ஆனது கூட என் கூட கூட ஆடல மேரேஜில், எங்கள் அப்பா கூட ஆடிட்டு இருந்தாங்க போயிட்டு. இந்த ரவுடி பேபி பாட்டெலாம் இவங்களும் எங்கள் அப்பா வந்து ஆடிட்டு இருந்தாங்க. என்னை தள்ளி விட்டாங்க வெளில.
ஓ, நீங்க வந்து அன்றே கணித்தாருங்கிற மாதிரி இப்ப அது ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. ஆனா நீங்க அப்பவே அதை ஃபேமஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமா, எங்களுக்கு மேரேஜ் ஆன டைம்ல ஒரு சில சாங்ஸ்லாம் பயங்கர ஹிட்டு. ஸோ அப்போ டிஜே தான் வச்சிருந்தோம். ஸோ அப்போ போடும்போது நானும் இவரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாரு, பார்த்த உடனே ஆடுறேன். நான் இருந்த நானே தனியாக சமாளிக்க வேண்டியதாக இருந்தது மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ அதனால எனக்கு அவ்வளோவா ப்ராக்டிஸ் பண்ண டைம் இல்லை. ஸோ ஏதோ நான் நடுவில் எங்கள் மாமனார் குஷி ஆகிட்டு அவர் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பண்ண ஆரம்பித்த உடனே அவரு கூட ஒரு பக்கம், ஆக்சுவலாக 3 பேரும் சேர்ந்து தான் ஆடிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் நல்லா போச்சு. ஆனால் செம்ம என்ஜாய்மெண்ட் மேரேஜ் அப்போல்லாம்.
அன்னைக்கு வந்துட்டு எப்படி நீங்களும் மதுரைலாம் சேம் சேம் ஸ்வீட் ட்ரெஸ்ஸஸா, இல்ல வந்துட்டு ரொம்ப அவங்க ஆர்த்தடாக்ஸா ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரியா? ஏன்னா நீங்க சொல்லும் போதே அவங்க சுடிதார் தான் அதிகமா வியர் பண்ணுவாங்க அப்படி சொல்லியிருந்தீங்க.
ஆனா ரொம்ப உஷாரா அந்த கல்யாணத்துலலாம் மட்டும் அவங்க சாரீஸ் போட்டிருந்தாங்க.
எப்படிங்க சுடிதார் போடுவாங்க உங்களை வச்சுட்டு? ஷோலயே கேக்குறீங்களே, எங்க மாமியாருங்க புடவை கட்டுங்க, எனக்கு கல்யாணத்துல கட்டினா விட்டுருப்பீங்களா?
இப்பயும் சொல்லுவேன், மாமியார்னா புடவை கட்டுங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவேன். அதாவது ஷோலியே சொல்ல வேண்டியது, யாருன்னா ஒருத்தர் யங்கா இருந்திருந்தா பரவாயில்ல ஒத்துக்கலாம். இவங்க ஃபேமிலியே யங்கா இருந்துட்டு நான் மட்டும் கொஞ்சம் ஏஜ்டா தெரிஞ்சா அது ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கதான் செய்யும். ஸோ அதனால நான் போய் கம்பல் பண்ற ஒரே ஆளு அவங்க மட்டும்தான். ஏன்னா இவரு பேச்ச கேட்க மாட்டாரு, மாமனார் ஏ போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாரு. அவங்க மட்டும்தான் அம்மா அப்படின்னு தான் கொஞ்சம் அப்படியாப்பா சரி ஓகே அப்படின்னு சொல்ற ஆளு. அதனால அவங்கள மட்டும் போய் கொஞ்சம் நான் மிரட்டிட்டு இருப்பேன்.
ஆக்சுவலி அவங்க மாடர்னா இருக்காங்க, நீங்க தான் ஸ்டீரியோ டைப் பண்ணி வச்சிருக்கீங்க.
உண்மைதான், அது உண்மைதான். ஸோ எனக்கு ஜாலியாக போகிற இடத்துல அது ப்ராப்ளமே கிடையாது. பட் இருந்தாலும் அவங்க எதனா கொஞ்சம் பண்ணாங்கன்னா இவர்கிட்ட நான் சொல்லுவேன், அம்மா ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாரு, நான் நல்லா மேட்சிங்காக வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி அங்கே லைட்டாக சின்ன வம்பு வலிக்கிற ஆளு நானாக தான் இருப்பேன்.
How sweet your mother in laws?
So அவங்க ரொம்ப ஜாலி டைப். ஆக்சுவலாக நான் ஷோலியே சொல்லியிருந்த மாதிரி ஃபஸ்ட்டு அவங்க சிஸ்டர்ன்னு தான் நினச்சேன். ஸோ சிஸ்டராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. ஸோ ஜாலியாக இருப்பாங்க, எதுவும் பெருசாக கேள்வி கேட்டுக்க மாட்டாங்க. ஸோ எதனா நான் என் சைடில் மிஸ்டேக் இருந்தால் கூட என்ன டேரெக்டாக அப்ரோச் பண்ண மாட்டாங்க, அவர்கிட்ட சொல்லி அந்த மாதிரி தான் வருவாங்க. சேஞ்ச் பண்ண முடிஞ்சா நான் சேஞ்ச் பண்ணிப்பேன், இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே தாஜா பண்ணி அவங்களே சேஞ்ச் பண்ணி சொல்லிடுவேன்.
அவ்வளோதான்.
நீங்க இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கப்பு மட்டும் என் கண்ணுல படும்போது தான் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்தது. நீங்க கிரிஞ்ச் பதுமை அப்படின்னு ஒரு கப்பை தான் சூஸ் பண்ணி உங்க மதர் இன் லா கொடுத்தீங்க. எதனால அப்படி கொடுத்தீங்க?
அது நான் சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஃப்ரெண்ட்லின்றதுனால நான் எதனா ஒரு சின்ன அந்த என்ன சொல்றது, நம்மளுக்கு தெரியாம எதனா ஒன்று பண்ணிடுவோம், அது வந்து மற்றவங்க கவனிக்க மாட்டாங்கன்னு நினச்சிருப்போம். ஆனால் அம்மாவும் பையனும் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பார்த்து அதை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அவன் எனக்கு ஃபோன் பண்ணுவான். இங்கேருந்து ஃபோன் பண்ணி அவன் வந்து என்கிட்ட சொல்லுவான். அப்போ கொஞ்சம் ஃபன்னா ரெண்டு பேரும் அவன் தான் ஆரம்பிப்பான்.
ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆயிடும். அம்மா இவ என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாரு, எல்லாத்தையும் சொல்லுவாரு.
ஓ
நான் சின்னதா அவங்க அம்மா வச்சு எதனா ஒரு குட்டி சண்டை அவர்கிட்ட, என்ன உங்க அம்மா இந்த மாதிரி பண்றாங்க செய்யறாங்க அப்படி சொல்ற, அம்மா உன்னை பத்தி அவ இந்த மாதிரி கேட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லிடுவாரு.
ஆமா,
சில டைம் என்ன பண்ணுவாருன்னா, நான் சொல்லவே இல்லைனாலும் அவரு கிண்டல் பண்றதை வச்சு நான் சொன்ன மாதிரி அவங்க கிட்ட காமிச்சிருவாரு.
அந்த மாதிரி சொல்லுவான்.
ஸோ அவங்க வந்து சில டைம் அதை ட்ரஸ்ட் பண்ணிடுவாங்க, நீ சொன்னதானே நீ சொல்லியிருப்ப அப்படின்னு. அம்மா சத்தியமா நான் சொல்லலை அப்படின்னு சொன்னா கூட நம்ப மாட்டாங்க.
ஆக்சுவலி உங்களுக்கா சண்டை வராது, உங்க பையன் வந்து ஏதாவது பண்ற வரைக்கும்.
ஆமா ஆமா, அவன்தான்.
உண்மை அதுதான். அப்புறம் வந்து சில விஷயம்லாம் வந்து ரொம்ப டம்மியா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சு என்ன மொக்க பண்றதை நினைச்சு நான் மனசுக்குள்ள நினைச்சிருவேன் கிரிஞ்சு அப்படின்னு நினைச்சிருப்பேன். ஸோ அதனால அந்த கப்பை தேடி சூஸ் பண்ணி கொடுக்க வேண்டியதா இருந்தது. வேற எந்த மாதிரி சண்டைனாலும் வேற எதனா ஒரு டைலாக் சூஸ் பண்ணிருக்கலாம், இங்க அதெல்லாம் இல்லை ஆக்சுவலா.
ஆமா, மீதிலாம் அதோட ரொம்ப மோசமா இருந்தது. இதுதான் கொஞ்சம்.
ஸோ அதனால அந்த கப் சூஸ் பண்ணி நான் கொடுத்தேன்.
ஓகே, இப்ப வந்துட்டு உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல நின்னு கேம் ஆடுற ஒருத்தர் கூட சேர்ந்து நம்ம வந்து இத பத்தி பேசுவோமா?
கேளுங்க கேளுங்க. அவன் தான்.
நல்லா கேம் ஆடுவாங்க.
வாங்க. Actual criminal to the show அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உங்களை பத்தி சொல்றாங்க. ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க?
ஃபன்னுக்கு.
Fun, very good. அதாவது உங்க ஃபன்னுக்கு.
அவனுக்கு பண்ணு.
அதாவது சொல்லியிருக்கவே மாட்டாங்க. பட் இப்போ அந்த சில ஒரு படத்துல கூட ஒரு டைலாக் வரும், நம்ம வந்து பொய் சொல்லும் போது உண்மை கலந்துருந்தாதான் அது பொய்ன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம சில விஷயம் ஃபன்னாக விளையாடும் போது அதில் உண்மையை சேர்த்து சொல்லிடணும். ஸோ இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட சொல்லுவேன், உன்னை பற்றி என்ன சொன்னா தெரியுமா, அன்னைக்கு நீ வந்துட்டு போன, எதுக்கு உங்க அம்மா வராங்கன்னு சொல்லி அந்த மாதிரி கிளப்பி விட்டுருவேன்.
ஐயோ,
இன்னைக்கு கூட நடந்தது பாரு, உங்க அம்மா லேட்டா வராங்க, சமைக்க வந்து டெக்னிக்கை யூஸ் பண்ண நீயா நானால சொன்னால மாமியார் வந்து சமைக்க வைக்கிறான்னு, அதனால தான் நீ வேணும்ட்டு லேட்டா வரேன்னு சொல்ற அவ அப்படின்னு இன்னி இப்ப நடந்தது.
அந்த டெக்னிக் தெரிஞ்சதுனால இன்னைக்கு அவங்க லேட்டாக வந்தாங்க. இல்லைன்னா ஆக்சுவலாக 10 o'clock வர வேண்டியது, பட் கரெக்டாக லேட்டாக வந்தாங்க.
இல்ல
ஸோ இவங்க என்ன சொன்னாங்க, நான் டெக்னிக்குன்னு சொல்லிட்டேன், ஆனாலும் உங்க அம்மா கரெக்டாக உஷாராக இன்னைக்குன்னு பார்த்து லேட்டாக 1 மணிக்கு தான் வராங்க, தெரிஞ்சு போச்சு, இப்போ இனிமே வந்தால் சமைக்க மாட்டாங்க, நான் தானே சமைக்கணும். என்ன வேற திட்டுறாங்க, உனக்கு உங்க அம்மா சமையல் தானே பிடிக்கும், என் சமையல் பிடிக்காது இல்லை.
அப்படிலாம் இல்ல.
இதை நான் எப்படி சொல்றது பதில் இதுக்கு?
மனசுக்கு ஆமான்னு சொல்லுவாரு இருக்கு.
இல்லை, ஓப்பனாகவே சொல்லுவேன், அது திட்டுவாங்கிறத அப்புறமா தனியாக வாங்கிப்பேன்.
சண்டையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு ஆளே சண்டையை வந்துட்டு கிளப்பி விடுறது நான் இங்க தாங்க பாக்குறேன்.
அது எனக்கு என்னன்னா வந்து சண்டை நார்மலாக நடந்தா நம்மளுக்கு ஓகே, அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணும். பட் நடக்காத ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும்?
அதனால
ஸோ அந்த மாதிரி சண்டையே வந்தது கிடையாது, இவங்க அந்த மாதிரி பண்ணவும் மாட்டாங்க. ஸோ எனக்கு சமாதானப்படுத்துறதுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. சரி சும்மா வச்சு சண்டையை மூட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மூட்டி விடுறது தான்.
ஆனா நாங்க தெரியும் இவன் பொய் சொல்றான்னு. நாங்க அதை வந்து எடுத்துட்டா தானே, அதை நாங்க இவன் பேசுறதே நாங்க ஒரு விஷயமா
அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகி
அதுதான்
வீணாகி விட்டது.
விட்டது.
அவங்க அது அம்மா இப்ப சொல்லும் போது எப்படி சொன்னாங்க, அவங்க பேசுறது நான் கேட்க மாட்டேன் டம்மி அப்படிங்கிற மாதிரி உங்களை சொல்லியிருந்தாங்க.
டம்மி
அந்த மாதிரிதான் இவங்களும் அப்படிதான் சொல்லுவாங்க, விடுங்கம்மா அவன் பாட்டுக்கு பேசிட்டு போறான், நம்ம வெளில போவோம், இப்படிதான் என்னை ட்ரீட் பண்ணுவாங்க.
ஓகே, இவ்வளவு தூரம் உண்மையை சொல்றீங்க, ஏன் ஒரு உண்மையை வந்து இவ்வளவு நேரம் நீங்க மறைச்சு வச்சுட்டு இருக்கீங்க? நீங்க ஒரு ஆக்டர் அப்படின்னு அம்மா சொல்லியிருந்தாங்க, உண்மையாலுமேவா?
பாலச்சந்தர் சார் சீரியல்ல வந்து சின்ன வயசுல இருக்கும்போது நானும் அக்காவும் வந்து பிரேமி சீரியல்ல வந்து நாங்கள் அந்த பாட்டு கிளாஸ் எடுக்கும்போது ஸோ அதில் வந்து நானும் எங்கள் அக்காவும் அதில் ஆக்ட் பண்ணியிருக்கோம், அதில் இருந்தோம்.
பிரேமியில நடிச்சிருக்காங்க.
அப்புறம் வந்து அன்னி சீரியல் டைட்டில் சாங் வந்து
கோரஸ் பாடு.
கோரஸ் அந்த ஸ்டார்டிங் ஓ அன்னி அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லையா, ஸோ அது வந்து நானும் எங்கள் அக்காவும் தான் பாடினது.
நீங்க அதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா ஒய்ஃப்ட்ட வந்து என்னைக்காவது வந்துட்டு நீங்கெல்லாம் என்ன செலிபிரிட்டி, நான்லாம்
இன்னைக்கு நடந்தது அந்த இன்சிடென்ட், இன்னைக்கு நடந்தது.
என்ன
நாங்களாம் பாரு எங்களெல்லாம் இன்டர்வியூ எடுக்க வராங்க அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்னேன், நீங்களாம் நேற்று வந்த பச்சா நேற்று முளைச்ச காலா, நான்லாம் சின்ன வயசுலயே நடிச்சிருக்கேன், அதுவும் பாலச்சந்தர் சார் சீரியல்ல நடிச்சிருக்கேன், அவரோட சீரியல் டைட்டில் சாங்ல பாடியிருக்கேன். ஸோ என்கிட்டலாம் நீங்க வரவே முடியாது
இப்ப இருக்க செலிபிரிட்டி கூட நாங்க ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட், பழைய காலத்து செலிபிரிட்டியோட பேசிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க.
அப்படிலாம் சொல்லி எதனா ஏற்றி விட்டுறாதீங்க, ட்ரோல் பண்ணி தீர்த்துருவாங்க.
சைல்டு ஆர்டிஸ்ட் மட்டும்,
ஐயோ டக்ளஸ் அண்ணா நீங்களா?
என்ன சித்தப்பிள்ளை
வெறும் சைல்டு ஆர்டிஸ்ட் கிடையாது, இப்ப வரைக்குமே ஆர்டிஸ்ட் தான். நல்லா மேனேஜ் பண்றாரு, அதனால ஆர்டிஸ்ட் தான்.
அவங்க நல்லா சமாளிக்கிற மேன் நீ சொல்றதே சொல்லிட்டு.
அது ரியல் லைஃப், அது ரியல் லைஃப், இது ரியல் லைஃப்.
பையன் நல்லா சேல்ஸ் பண்ணி
அது நான் மட்டும் இல்லை,
அதுதான்.
அது வந்து காமன், இது அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது அது என் குருநாதரே எங்க அப்பா தான்.
இவன் இல்லை.
ஓகே.
அந்த உள்ள நடக்கிற அந்த சூதுவாது எல்லாமே வந்து ஒய்ஃபுக்கு மட்டும்தான் தெரியும், அம்மாக்கெல்லாம் தெரியாது.
ம். ம்.
ஸோ
அம்மா கிட்ட போய் போட்டு கொடுக்கறதோட சரி. அம்மா அம்மா.
அது வந்து கல்யாணம் ஆன புதுசுல நான் நல்லாவே பண்ணேன். இவரு 3 மாசம் துபாயில இருந்தாரு.
ஓகே.
ஸோ நான் ரொம்ப ஓப்பன் டைப் ஆக்சுவலாக.
ம்.
பேசினேன்னா பேச ஆரம்பிச்சிருவேன், அது இல்லைன்னா ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பேன்.
ம்.
அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. சரி நானும் எல்லாம் நான் இங்கே இங்கே சுற்றணும் அங்கே சுற்றணும் இப்படி, நீ இவ்வளோ இடம் பண்ணியிருக்கியா, இரு அவங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போதான் எனக்கு தெரிய வந்தது இவர் எதையுமே சொல்ல மாட்டார் வீட்டில். அப்புறம் ஃபோன் பண்ணி எதுக்குடி எல்லாத்தையும் சொன்ன வீட்டில் நான் எதுவுமே தெரியாம வச்சிருந்தேன்.
இல்ல, இவ பீரோவை திறந்து புடவை, இந்த புடவை உங்க பையன் உங்க தர, இது இப்ப வாங்கி, என்ன இவ்வளவு புடவை வாங்கி கொடுத்துருக்கான் இவன், நம்மளா கூட்டின்னு போய்
அதாவது
ஆக்சுவலா அவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், பட் நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்னு இவரு சொன்னது இல்லை.
கொடுத்துரு.
நீங்க என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு அம்மா நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணி வெளியே போகும்போது இன்னைக்கு நம்மளை விட அவங்க ஓவர்டேக் பண்றாங்களோ அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
சில டைம் தோணும். நான் அவங்க கிட்ட அந்த ட்ரெஸ் எல்லாம் இருந்து பார்த்தது கிடையாது. ஸோ அதனால புதுசா போடும்போது இவர்கிட்ட போய் சொல்லுவேன், உங்க அம்மா எனக்கே தெரியாம எடுத்திருக்காங்க பத்தியா, எப்ப எடுத்தாங்க தெரியல, அப்போ சொல்ல மாட்டாங்க அப்படின்னு.
ஓகே. ம். ஓகே.
அதான் நான் எப்பவுமே கொஞ்சம் வம்பு வலிக்கிற கேரக்டர். ஆனா அவங்க கிட்ட பண்ண மாட்டேன், இவர்கிட்ட தான் அதை பண்ணிட்டே இருப்பேன்.
ஓகே. ம். அவங்க யூஸ் பண்ற ஏதாவது ஒரு மேக்கப் ஐட்டம் நீங்க பார்த்து இது என்னவா இருக்கும், இது நமக்கும் வேணுமே அப்படின்னு ஏதாவது வாங்கியிருக்கீங்களா, பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களா?
இது வரைக்கும் அந்த மாதிரி
ஆக்சுவலா அவங்க கிட்ட இருந்து தான் நான் நிறைய வாங்கணும் சொல்ல போனா.
நான் இல்ல பண்ணதில்லை.
அப்படி என்ன நீங்க அவங்கள பார்த்து பர்ச்சேஸ் பண்ணீங்க?
இப்போ கூட கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு ஒரு காம்பேக்ட் வேணும்னாங்க. இவர் கேட்டாரு, காம்பேக்ட்னா எனக்கு தெரியாது அப்படின்னாரு. அவகிட்ட கேளுனாரு. ஆக்சுவலா எனக்குமே தெரியாது. நான் ரொம்ப
ஆனா அது கேட்கல.
ஓகே.
இங்கதான் 3 பேரும் அங்கதான் இருந்தோம் ரூம்ல. என்கிட்ட என்ன கூப்பிட்டு வந்து எனக்கு காம்பேக்ட் வாங்கி கொடு அப்படி. எனக்கு புரியல அப்படின்னா என்ன அப்படின்னா. இல்லடா அது காம்பேக்ட், அது வந்து ரோஸ் பவுடர் அப்படின்னாங்க.
ரோஸு
நான் சொன்னேன் அப்படியா, அதுதான் எனக்கு என்னன்னு தெரியாது, அவள்கிட்ட கேளு அவளுக்கு தெரியும். நான் ஆனா அவங்க கேட்கவே இல்லை, பக்கத்துலயே தான் இருக்காங்க. இவங்களும் வந்து ஏன் என்கிட்ட கேட்கலன்னு கேட்கல, இவங்களும் எனக்கு அது வாங்கி கொடுன்னு சொல்லியும் கேட்கல.
அது நானே வாங்கிட்டுருவேன். சும்மா இவன்கிட்ட கேட்பேன், எனக்கு அது வாங்கி தரியா? இவன் வாங்கி தருவான்.
எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தான் அப்படி போகும்.
அவங்க 20 years like 20-25 years அவங்க கிராமத்துல இருந்து அந்த மாதிரி அவங்களால பண்ணிக்க முடியல. ஒரு குரூப் ஃபேமிலியில இருக்கும்போது பண்ண முடியாதுலாம் இப்போ தனியா வந்ததுக்கு அப்புறம் இப்போதான் அவங்க அவங்களோட அந்த மேரேஜ் லைஃப்பை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால அதுல நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். சும்மா ஃபன்னுக்காக வம்பு பண்றது தானே தவிர மற்றபடி வந்து ஃபன்னா எதுவும் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
நீங்க மிஸ் பண்ணது என்ன இப்போ வந்து உங்களால பண்ணிக்க முடியுது? நான் அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருந்தேன், என்னால அப்பெல்லாம் இது பண்ணிக்க முடியல, பட் இப்போ நான் அதெல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது.
Dress, Dressing.
dressing.
ஏன்னா எங்கள் மாமனார் இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் புடவை தான் கட்டிக்கணும் அந்த மாதிரி. ஒரு வாட்டி நாங்கள் பெங்களூர் ஹனிமூன் போகும்போது, ஹனிமூன் கிடையாது, ஒரு ஊரே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பஸ்லேயே போனோம் எல்லாருமே. அப்போ வந்து எனக்கு சுடிதார் போடணுன்னு எங்கள் நாத்தனார்ட்ட நான் சுடிதார் வாங்கி போட்டுட்டேன். அதுக்குள்ளே எங்கள் மாமனார் போயிட்டு வந்ததுனால நான் பின்னாடி செவுரு ஏறி குதிச்சு வந்து நான் சாரி கட்டிட்டு உள்ள ஓடி வந்தேன். அது இன்னும் மறக்க முடியாது. அது வந்து பயம் இல்லை, மரியாதை.
மரியாதை. ஓகே. மூணு பேருமே வந்துட்டு ஆஸ் அ ஃபேமிலியா ரொம்ப ஃபன்னி அண்ட் லவ்விங்கா இருக்கீங்க. இதே மாதிரி எப்பவும் இருக்கறதுக்கு, இன்னுமே ஹாப்பியா இருக்கறதுக்கு எங்களோட wishes and thank you three of you.
Thank you, thank you, thank you.
Thank you.